நம்ம வந்து kani manga ஊறுகாய் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். இது எங்கள் ஊர் ஸ்பெஷலு. அதுக்காக கேஸ் பற்ற வச்சு ஃபஸ்ட்டு ஒரு வடச்சட்டி வச்சிடலாம். இங்கே பாருங்க, கொஞ்சம் கடுகு நான் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணுறேங்க. சூடு பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அதோட தோலெல்லாம் எடுத்துடணும். அப்போ தான் இந்த ஊறுகாய் நல்லாயிருக்கும். அதே டைம் சின்ன ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய், நம்ம சமைக்கிற எண்ணெய் இருக்குல்லங்க, நான் ஒரு 2 பேக்கெட் சின்ன சின்ன எண்ணெய் வாங்கியிருக்கு. இது 3 கிலோ மாங்காய் தான் நான் ஊற வச்சது ஃப்ரெண்ட்ஸ். 1 கிலோ மாங்காய் வந்து 200 ரூபா அந்த ரேட்டில் ஆயிடுச்சு. அது விட ரேட்டு ஜாஸ்தி. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்காட்டி கொஞ்சம் விலை கம்மியாக கொடுத்தாங்க. இந்த எண்ணெய் சூடு பண்ணணும். இது வந்து நம்ம நல்லெண்ணெய் தான். இது வந்து ஆறின பிறகு ஊறுகாயில் போட்டுக்கலாம். கடுகு லைட்டாக சூடு பண்ணணும். எண்ணெயும் அதே மாதிரி லைட்டாக சூடு பண்ணணும். கடுகு லைட்டாக சூடு பண்ணாதான் நமக்கு இந்த தோலெல்லாம் வரும், புடச்சி எடுக்கும்போது வரும். அதுக்காக தான் இந்த ஊறுகாய் சூப்பராக இருக்கும். கடுமாங்காய் ஊறுகான்னு சொல்லுவாங்க. மாங்காய் குட்டி குட்டி மாங்காய் இருக்குல்லங்க, அது இதுக்குன்னு தனியாக ஒரு மரம் இருக்குதுங்க. எல்லா மாங்காவும் செய்ய முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கடுகு வறுத்து எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு புடைக்கும் போது அந்த விதை உள்ளே இருக்கிற விதை கிடைக்கும். இது நான் வந்து 100 கிராம் எடுத்திருக்கு. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இது நம்ம வந்து ஊறுகாய் போடும்போது நம்ம கையிலோ எந்த பொருளுமே தண்ணி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோன்னா நமக்கு ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். இது வருஷக்கணக்கில் வைக்க வேண்டிய ஊறுகாய். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு கல் எடுத்து இந்த மாதிரி புடச்சிக்கலாம். புடச்சிட்டு தோல் ஊதுனோன்னா அதோட இது ரிமூவ் ஆகிடும். இப்போ பாருங்கள், புடச்சாச்சு. நான் நல்லா கல் வச்சு நல்லா நசுக்கி எடுத்துட்டேன். இனி இது வந்து புடச்சி எடுக்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது வந்து இந்த நல்லா ஊதி விட்டோன்னா அந்த கருப்பு இருக்கிறதெல்லாம் போயிடும்.
இப்போ வந்து நம்ம மாங்காய் வந்து வடிகட்டி எடுத்துடலாம். அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கு. இப்போ இந்த மாங்காய் வந்து நான் உப்பில் போட்டு வச்சு 2 வாரம் ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே இதில் கொட்டிடலாம். இனி இது வடிகட்டி எடுத்துடலாம். இந்த தண்ணியில தான் நம்ம ஊறுகாய் போட போகிறோங்க. இந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த மாங்காவோட அந்த ஃபஸ்ட்டு உப்பு போடும்போது இருந்தலைங்க, அந்த அதெல்லாமே இருக்கும் பாருங்கள். 15 நாள் ஆயிடுச்சு. இந்த தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியில தான் நம்ம ஊறுகாய் போட போகிறோம். இதை நான் வந்து புடச்சி எடுத்துகிட்டு ஊதிட்டு இந்த கடுகெல்லாம் வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், அந்த மாங்காய் வடிகட்டின தண்ணி, காஷ்மீரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கு. இப்போ ஊறுகாய் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து மாங்காய் புழிஞ்ச அந்த தண்ணி இருக்குல்லங்க, அதில் வடிகட்டின தண்ணியில் இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் 100 கிராம் எடுத்திருக்கு. உங்கள்கிட்ட இருந்தேன்னா கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் காரமான மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கு. பெருங்காயம் 10 ரூபாயோடது 2 டப்பா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு வந்து புடச்சி வச்சது இருக்குல்லங்க, அது வந்து அந்த பவுடர் இதுக்குள்ளே போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டெல்லாம் குக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்கே பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மெதுவாக பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த ஊறுகாய் வந்து கேரளாலெல்லாம் நீங்கள் போனால் கடைகளெல்லாம் விற்க வச்சுருப்பாங்க. ஒரு 4 மாங்காய், அதுக்கப்புறம் இந்த கிரேவி மட்டும்தான் இருக்கும். 100 ரூபா 150 ரூபா அந்த அளவுக்கு வரும். இது நம்ம ஊறுகாய் போட்டதுமே உடனே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 2 மாதம் 1 மாதம்லாம் அப்படியே தண்ணி இல்லாத ஒரு கண்ணாடி ஜாடிக்குள்ளே போட்டு வச்சுட்டு மெதுவாக யூஸ் பண்ணிக்கணும். இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கும்போது எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டிலலாம் பாட்டிகளெல்லாம் இருப்பாங்க தெரியுங்களா, அவங்க தான் இதெல்லாம் செய்வாங்க. நம்ம இந்த ஊறுகாய் காய்ச்சலெல்லாம் வரும்போது அவங்க வீட்டில் போய் நான் கேட்டு வாங்கி சாப்பிட்ருக்கேன். எங்கள் அம்மாக்கெல்லாம் இது செய்ய தெரியாது. நான் என் பாட்டியெல்லாம் செய்கிறது பார்த்துருக்குறேன்.
இது நல்லா கட்டை இல்லாமல் உடச்சி விட்டுடலாம். நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம உப்பு சேர்த்த வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வந்து இந்த மாங்காய் வந்து போட்ட போதே பாருங்கள் எவ்வளோ பெரிய மாங்காய் போட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். இது கெட்டே போகாது ஒரு வருஷம் ஆனாலும். 3 கிலோ போட்டு இவ்வளோதான் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாதியாக சுருங்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இங்கே பாருங்க, இந்த மிளகாத்தூள் நம்ம போட்டதுமே கொஞ்சம் திக்காயிடும். இந்த கட்டை கட்டையாக இருந்ததெல்லாம் நம்ம நல்லா உடச்சி விட்டாச்சு. இங்கே நல்லா கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வாசனை அப்படியே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஊறுகாய் செய்கிற எடுக்கிற எதுலுமே தண்ணி இருக்கக்கூடாது மெயினாக. இப்போ வந்து நம்ம அந்த வடிகட்டி வச்ச மாங்காய் வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். மாங்காவோட தண்ணி அதெல்லாம் எதுவுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து கண்ணாடி ஜாடி இல்லைன்னா மண் ஜாடி அதுக்குள்ளே போட்டு வச்சோன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் எல்லாம் கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்களா? நமக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இது இப்போ சாப்பிடக்கூடாது, 2 மாதம் 3 மாதம் எல்லாம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து டைரெக்டாக அதில் ஊற்ற வேண்டியதில்லை. இது ஆறணும். ஆறின பிறகு வந்து நம்ம பாட்டில் ஊற்றுது இல்லைங்க, அதுக்குள்ளே நான் இருங்க காட்டுறேன் எப்படின்னு. பாருங்க ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க கடுமாங்க ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டா என்ன பண்ணுறது, சாப்பிட்டு காட்டுறேங்க. குட்டியை ஒன்று எடுத்துடலாம். சூப்பராக இருக்கு. நீ நம்ம பாட்டில் பண்ணிடல எப்படின்னு காட்டுறேன். நம்ம இது வந்து இந்த மாதிரி ட்ரையான கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஜாடி இருந்தால் கூட ஜாடியை எடுத்துக்கோங்க.
1 இயர் 2 இயர் எல்லாம் இது வந்து கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இந்த மாங்காய் கிடச்சிச்சின்னா. இப்போ சீசனு இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேரளா போகுதுன்னா கூட சொல்லி விடுங்க. இந்த பாட்டில் பாருங்கள், இவ்வளோ தூரம் நான் வந்து நிரப்பியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து இந்த சூடு ஆறுன நல்லெண்ணெய் கொஞ்சமாக, நிறைய ஊற்றக்கூடாது, ஒரு 2 ஸ்பூன்லேருந்து ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிடலாம். എന്നിட்டு இது க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். 2 மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும், அப்போ தான் செமையாக இருக்கும். கன்னி மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, என்கிட்ட பெரிய பாட்டில் இல்லை, நான் உப்பு போட்டால் அந்த பாட்டில் இருக்குது. நான் அது வந்து நல்லா வாஷ் பண்ணி கழுகி கமத்தி அதிலே ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு 2 கிலோ பக்கம் இருக்குது, 2 கிலோ பக்கம் மாங்காய் ஊறுகாய் கிடச்சிருக்கு. என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்க, ஊறுகாய் ரெடி. நீ இது நம்ம கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம்.